தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம். உம்முடைய இரக்கம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே சூழ்ந்திருப்பதாக. உம்முடைய வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவதாக. உம்முடைய பேரன்பும் பேரிரக்கமும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துவதாக. நீரே வல்லவராய், நீரே ஆற்றலானவராய், நீரே ஆசீர்வாதமானவராய் எங்கள் வாழ்விலே செயல்பட்டீரே, நன்றி. உயர்ந்தவர்களாய், மேலோங்கியவர்களாய் நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீரே, நன்றி. கடமையை உணர்ந்து சட்ட திட்டங்களை ஏற்று செயல்படுகிறவர்களாய் நாங்கள் மாறினோமே, நன்றி. எங்கள் வாழ்வை கொடுக்கிறோம், எங்கள் குடும்பத்தை கொடுக்கிறோம், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை கொடுக்கிறோம். அப்பா, அன்பு எங்கள் வாழ்க்கையின் அடித்தளமாய் மாறுவதாக. எங்கள் ஒவ்வொருவரின் குடும்பமும் குடும்ப சூழ்நிலையும் நம்பிக்கையில் நிலைத்திருப்பதாக. உம்முடைய வல்லமையின் பேரன்பு எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதாக. திடமடைந்தவர்களாய், பலமடைந்தவர்களாய், ஆரோக்கியமானவர்களாய் நாங்கள் வாழ எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. எங்களோடு தங்கி இருப்பீராக. உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலைத்திருப்பதாக. இந்த இரவை நீர் பொறுப்பெடுத்து நிம்மதியான உறக்கத்தினால், ஆசீர்வாதமான கனவுகளினால் எங்கள் வாழ்வை உறுதிப்படுத்துவீராக. அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற உற்சாகம் எங்களுக்கு இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.